La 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 la. La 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 la. La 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 la. வா நிலா நிலா அல்ல உபாலிவம் நிலா. வா நிலா நிலா அல்ல உபாலிவம் நிலா. தே நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா. நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேர்ந்த நிலா. வா நிலா நிலா அல்ல உபாலிவும் நிலா. மாறிலான ஊரிலே சாயல் கண்ணிலா. மாறிலான ஊரிலே சாயல் கண்ணிலா. பூவில்லாத மண்ணிலே தாடை வெண்ணிலா. வா நிலா நிலா அல்ல உவாலிவும் நிலா. தெய்வம் கண்ணிலா ஒரு தோகை சொல்லிலா. தெய்வம் கண்ணிலா ஒரு தோகை சொல்லிலா. பொன்னிலா பொத்திலா புன்னகை முத்திலா அவ காட்டும் வந்திலா. எம்மம் கத்திலா அவ தேக கட்டிலா. எம்மம் கத்திலா அவ தேகம் கட்டிலா. தீதிலா காதலா ஊதலா கூதலா அவ மீதும் பண்ணிலா. நிலா நிலா அல்ல உவாலிவும் நிலா. வாழ்க்கை வழிலா ஒரு மங்களி ஒரு நிலா.
I love love I love you myself.
வாழ்க்கை வழிலா ஒரு மங்கை ஒரு நிலா. ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் மீட்டிலா அவன் நெஞ்சை ஈட்டிலா. சொந்தம் இல்லா ஒரு பூவில் அறிவிலா. சொந்தம் இல்லா ஒரு பூவில் அறிவிலா. என்னிலா ஆசைகள் என்னிலா கொண்டது அவன் நெஞ்சில் ஈட்டி.
சாப்பிட்றீங்க லெமன் சாதம், அப்புறம் காய் சாப்பிட்றீங்க. ம், ஏன் கவலையாக இருக்கீங்க? ஏன் கவலையாக இருக்கீங்க? ம், ஒன்றும் இல்லையா? சரி ம், மம்மி ம், இந்த எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடியதில் அது சங்கீதம் பாடு. எனக்கு வார்த்தை தெரியல, மறந்துட்டேன். வாவ், எடுத்துட்டீங்க. சூப்பர் ராச்சலாம். மெமரி பவர் நிறைய இருக்குடி. சூப்பர். ப்ளீஸ் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, யூடியூப் பண்ணுங்க.
நான் இப்போ பேச கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன்னு சொல்லு.
கொஞ்சம் பேசுகிறேன் சொல்லிட்டாங்க.
மம்மி சொல்லி தர்றாங்க. ம் ம் wish you happy new year சொல்லு.
விஷயம் ஹாப்பி உய்யா. என் பத்தம் இது கொஞ்சம் ஆளுக்கு யூயா
ம் என்ன அது? இன்னைக்கு கொஞ்ச நாள் எங்கே இருக்குது? இன்னைக்கு என்ன தேதி?
ஜெர்மனி பதினேழு.
இன்னைக்கு முப்பது, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அடுத்து என்னது? Happy new year. அப்போ நீங்கள் நல்லா பேசிடுவீங்க. சூப்பராக தம்பி பேசுவார். சரியா? நீங்களே போய் கடைக்கு ட்ரெஸ் எடுப்பீங்களாம், நீங்களே தனியாக சினிமாவுக்கு போவீங்களாம், ஆ நீங்களே உடம்புக்கு முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவீங்களாம், மம்மி காசு தருவானா? சரியா?
சரி.
ம் ம் சரியாம்மா.
ம் ம்
உனக்கு கணக்கு இப்போ காசை பற்றி உனக்கு மம்மி சொல்லி தர்றேன்ல.
ம் நூறு.
ஐம்பது ப்ளஸ் ஐம்பது எவ்வளவு? Very good. ஐநூறு ப்ளஸ் ஐநூறு?
ஆயிரம்.
Very good. நூறுரூபாயில் இருபது ரூபா போச்சுன்னா எவ்வளவு?
எண்ணூற்றி
நோ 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 நூறுரூபாயில் இருபது ரூபா போச்சுன்னா எவ்வளவு?
எண்பது.
Very good. சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட வர்றீங்களா எங்கள் வீட்டுக்கு? கேளுங்க. நீங்கள் சாப்பிட வர்றீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க. Very good.